வாடாய மச்சி, வாழக்கா பஜ்ஜி, ஊடம்ப பிச்சு போட போறேன் பஜ்ஜி, இப்படி பேசுற அடுக்குமொழி வசனமும் வீராசாமி படமும் புலி ஆடியோ லான்ச்சில் பேசின பேச்சு எம்மா எம்மா எம்மம்மா அப்படிங்கிற பாட்டுந்தான் டிஆரோட அடையாளமா இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு தெரியும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் டி ராஜேந்திரர் தமிழ் சினிமாவோட முகமாக இருந்திருக்காரு, தனிப்பெரு ஆளுமையாக இருந்திருக்காரு. ஆச்சரியமா இருக்குதுல்ல? வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் மே ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறையில் ஒரு வறுமைக்கு வாக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தார் டி ராஜேந்திரன். தேசிங்கு ராஜேந்திரன், அதான் டி ராஜேந்திரனோட முழு பெயர். இவருக்கு சின்ன வயசுலேயே சினிமா ஆர்வம் இருந்துச்சு. அதே மாதிரி படிப்புலையும் இவர் படு சுட்டியாக இருந்தார். எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக கற்றுக்கிற திறமை அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் சினிமா ஆர்வம் தான் அவருக்கு அதிகமாக இருந்துச்சு. அதனால சினிமா பார்க்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். ஆனால் அவருக்கு இருந்த குடும்ப சூழ்நிலை சினிமா பார்க்கறதுக்கெல்லாம் காசு கிடைக்காது. அதனால் தியேட்டர் வாசல்ல, தியேட்டருக்கு பின்னாடி சாக்கடை ஓடுற இடத்துல எல்லாம் போய் நின்று அந்த படத்தோட பாடல்கள், வசனங்கள் இதையெல்லாம் கேட்டு மனப்பாடம் பண்ணிப்பாராமா. அந்த அளவுக்கு அவருக்கு சினிமா மேலே ஒரு ஆர்வம் இருந்திருக்குது. பிற்காலத்தில் அவர் சினிமாவில் அவர் எழுதின வசனங்களுக்கும் பாடல்களுக்கும் உறுதுணையாக இருந்தது இவர் இப்படி காட்டின ஆர்வம் தான். இப்படி படிச்சுட்டு இருந்த இவர் ஒரு கட்டத்தில் சினிமா இயக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்னை வர்றாரு. ஆனால் சென்னையில் இவருக்கு அப்படி ஒரு வாய்ப்புகள்லாம் அமையலை. ஏன்னா இவர் யாரிடமும் உதவி இயக்குனராக இல்லை. யாரிடமும் உதவி இயக்குனராக இல்லாமல் படம் இயக்கிறது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய டாஸ்க். அப்படி யாரும் வந்ததே கிடையாதுன்னே சொல்லலாம். ஆனால் பிற்காலத்தில் ஆர் சுந்தரராஜன், மணிரத்தினம், கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி ஆட்கள் யாரிடமும் உதவி இயக்குனராக இல்லாமல் நேரடியாக படம் இயக்க வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டது நம்ம டி ராஜேந்தர் தான். யாரிடமும் உதவி இயக்குனராக இல்லாமல் படம் இயக்கிறது அப்படின்னு இவர் முடிவு பண்ணார். அப்போ ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு தயாரிப்பாளர்கிட்ட இவர் போய் கதையை சொல்கிறாரு. அந்த தயாரிப்பாளர் தான் இப்ராஹிம் அப்படிங்கிறவர். அந்த கதை தான் ஒருதலை ராகம் படம். இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம் எல்லாமே டி ராஜேந்தர் தலையில தான் விழுகுது. இவர் தான் அந்த படத்தை எடுக்கிறதுக்கான ஆரம்ப புள்ளியாக இருக்காரு. படத்துக்கு பூஜை போடப்படுது. ஆனால் இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாமே புதுமுகம். ரவீந்தருங்கிற ஒரு நடிகர் அந்த படத்தில் தான் அறிமுகம் செய்யப்படுறார். அந்த படம் எடுக்கப்படுது. பட்ஜெட் பிரச்சனைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்தை எடுத்து முடிக்கிறாங்க. அந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த படத்தை விநியோகஸ்தர்களுக்கு போட்டு காமிச்சா அந்த படத்தை வாங்குறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இப்படி மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அறிமுக இயக்குனர், அறிமுக நடிகர்கள், அதனால் இந்த படம் சரியாக கவனிக்கப்படலை.
கிட்டத்தட்ட அந்த படத்தை ஒரு நாள் ரெண்டு நாள்ல போட்ட எல்லா தேட்டர்லையும் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல தான் இந்த படத்தை பத்தின விமர்சனங்கள் பத்திரிகையில வருது. படம் பார்த்த ஒன்று ரெண்டு பேர் இந்த படத்தை பத்தி வெளியில பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்தோட பாடல்கள் பயங்கரமா ஹிட் ஆயிட்டு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த படத்துல என்னமோ இருக்கு அப்படின்னு எல்லாரும் இந்த படத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா கோயம்புத்தூர்ல கேஜி தேட்டர்ல இந்த படத்தை போட்டு ரெண்டாவது நாளே தூக்கிட்டாங்க. ஆனா மவுத் டாக்ல இந்த படத்தோட விமர்சனம், படத்தோட ரிசல்ட் எல்லா பக்கம் பரவ ஆரம்பிக்க அன்னைக்கு தேட்டர் வாசல்ல மிகப்பெரிய கூட்டம். அதுலேயும் கல்லூரி மாணவர்கள் பயங்கரமாக குவிஞ்சிட்டாங்க. இந்த படத்தை திரும்ப ரிலீஸ் பண்ணியே ஆகணும், நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஒரு போராட்ட அளவுக்கு அங்கே ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. அந்த நேரத்தில் திரும்ப அந்த படம் ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகுது, மிகப்பெரிய ஹிட் ஆகுது. குறிப்பாக பெரும்பாலான தேட்டர்களில் இந்த படம் ஒரு வருடம் ஓடிச்சு. இந்த படத்தோட வெற்றினால டி ராஜேந்திரன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படின்னு தானுங்க நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இல்லை. ஏன்னா ஒருதலை ராகம் படத்தோட இயக்குனர் அப்படின்னு படத்துல வந்த டைட்டில், போஸ்டர்ல போட்டிருந்த டைட்டில்ல அவர் பெயர் இல்லை, அதற்கு பதிலாக இப்ராஹிம் பேர் தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளருக்கு இவருக்கு ஏற்பட்ட மனஸ்தாபத்தினால இந்த படம் ரிலீஸ் ஆகிறத பத்தி சரியான தகவலும் கூட இவருக்கு கிடைக்கல. ஆனா தன்னுடைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதை தேட்டர்ல போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல டி ராஜேந்திரன் தேட்டருக்கு போறாரு. ஆனா படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட காசு இல்லை. தேட்டர் வாசல்ல நின்று படம் பார்த்துட்டு வர்ற ஒவ்வொருத்தருடைய ரிசல்ட்டை கேட்டு அவங்க அந்த படத்தை பத்தி புகழ்றதை கேட்டு புலாங்கிதம் அடைகிறாரு, சந்தோஷப்படுறாரு. ஆனா அவரால் அந்த படத்தை பார்க்கவே முடியல. இவரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டே இவருடைய நண்பர் ஒருத்தர் ஒரு படம் ரிலீஸ் ஆகி மூணாவது நாலாவது நாள் அந்த படத்தை பார்க்கறதுக்காக இவர் கூட்டிட்டு போறாரு. படத்தை போய் அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. படத்தோட ஆரம்பம் வருது, டைட்டில் கார்டு போடப்படுது. அதுல இயக்குனர் இடத்துலையும் தன்னுடைய பேர் வரல அப்படிங்கிறத பார்க்கும்போது அவருக்கு மிகப்பெரிய சோகம் ஏற்பட்டு வருத்தத்துல அதோட அந்த படத்திலிருந்து எழுந்து வந்துட்டாரு. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னா, அன்னைக்கு வேதனைப்பட்டு வெளியில வந்த டி ராஜேந்தர் இன்னைக்கு வரைக்கும் ஒருதலை ராகம் படத்தை பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு அவர் மனதளவுல அந்த படத்தினால பாதிக்கப்பட்டிருக்கார். தன்னுடைய முதல் படம் ஒருதலை ராகம் படத்திலேயே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், இசை, பாடல்கள் இது இத்தனை பொறுப்புகளை எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய ஹிட்டும் கொடுத்துருக்காரு. ஆனா அந்த ஹிட்டோட பலன் இவருக்கு கிடைக்கவே இல்லை. இந்த படம் தன்னுடைய படம் அப்படின்னு இவர் சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அதனால உடனடியா இன்னொரு ஹிட்டு கொடுத்து தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் டி ராஜேந்திரனுக்கு இருந்துச்சு. அப்பதான் வசந்த அழைப்புகள் அப்படிங்கிற பட வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அந்த படத்தை அவர் எடுத்தார். ஆனா எதிர்பார்த்த மாதிரி அந்த படம் போகல. அது அவருக்கு மிகப்பெரிய வருத்தமா இருந்துச்சு. டி ராஜேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒருதலை ராகம் வெற்றியை தன்னால சொந்தம் கொண்டாட முடியல. அது தன்னுடைய வெற்றி தான், தன்னுடைய படம் தான் நிரூபிக்கணும்னா அது மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அவருக்கு ஒரு கட்டாயம் இருந்துச்சு. ஆனா துரதிருஷ்டவசமா வசந்த அழைப்புகள் படம் ஓடலை. அப்பதான் அவரு ரயில் பயணங்களில் அப்படிங்கிற படத்தை எடுக்க தயாராகிறாரு. அந்த படம் கிட்டத்தட்ட ஒருதலை ராகம் படத்தோட சாயல்லையே அவர் எடுக்கிறாரு. அந்த படத்துல ராஜீவ், ஜோதி அப்படிங்கிற நடிகர்களை அவர் அறிமுகப்படுத்துறாரு. இந்த படத்தை ஹிட்டு கொடுத்தாகணும் அப்படிங்கிற கட்டாயம் இவருக்கு இருந்துச்சு. குறிப்பாக ஒருதலை ராகத்தோட வெற்றி தன்னுடையது தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் அவருக்கு இருந்துச்சு. ரயில் பயணங்களில் படம் எடுத்து முடிக்கப்படுது. அந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் இது எல்லாமே இவர் தான் பண்ணியிருந்தார். ரயில் பயணங்களில் படம் ரிலீஸ் ஆகுது. ஒருதலை ராகம் படத்துக்கு கொடுத்த அதே வரவேற்பை ரசிகர்கள் இந்த படத்துக்கு கொடுக்குறாங்க. மிகப்பெரிய வெற்றி அடையுது. இந்த படத்தோட வெற்றி மூலமா ஒருதலை ராகத்தோட படம் என்னுடையது தான், அந்த படத்தோட வெற்றி என்னுடையது தான் அப்படின்னு டி ராஜேந்திரன் ரசிகர்களுக்கு சொல்லாம சொல்லி நிரூபிச்சார். ரயில் பயணங்களோட வெற்றிக்கு பிறகு டி ராஜேந்திரனோட கிராஃப் ஏற ஆரம்பிக்குது. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா ஒருதலை ராகம் படத்துல வந்த வாசமில்லா மலருது வசந்தத்தை தேடுது, வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது அப்படிங்கிற பாட்டு அந்த காலகட்டத்தில் மாணவர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில பயங்கரமா ஹிட்டாயிருந்தது. அப்ப பிரபலமா இருந்த பாடலாசிரியர் கண்ணதாசன் இந்த பாட்டை கேட்ட அவரு, யார் யா இது இப்படி எழுதியிருக்கிறா, அவனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி டி ராஜேந்திரனை அழைச்சி இவர் பார்த்திருக்கிறார். ஒரு இருபத்தாறு வயசு பையன் தனியாக ஒரு படத்தை இயக்கி இந்த அளவுக்கு இசையமைச்சு பாடல்கள் எழுதியிருக்கிறான் அப்படின்னு கண்ணதாசனே வியந்திருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க.
வசந்தம் பாடிவர என்று பாடினார் ஒரு மாணவி. ஆனால் வசந்தமே இங்கு பாடியது போலிருந்தது.
அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் இசையில உச்சத்தில் இருந்த இளையராஜா அவருக்கும் டி ராஜேந்தருடைய பாடல்களும் பாடல் வரிகளும் கேட்டு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆனார். தன்னுடைய படத்துல தன்னுடைய இசையில டி ராஜேந்திரன் பாட்டு எழுதுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் டி ராஜேந்திரனை கூப்பிட்டு தன்னுடைய படத்துல இசையில ஒரு பாட்டு எழுது அப்படின்னு கேட்டார். ஆனால் டி ராஜேந்தர், நான் சொந்தமாக இசையமைக்கிற பாடல்களுக்கு மட்டும்தான் பாட்டு எழுதுவேன், தனியாக நான் யாருக்கும் பாட்டு எழுத மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தைரியமாக துணிச்சலாக அந்த வாய்ப்பை மறுத்திருக்கிறார். ரயில் பயணங்களில் வெற்றிக்கு பிறகு இவர் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்தாரு. அதுல குறிப்பா நெஞ்சில் ஒரு ராகம், ராகம் தேடும் பல்லவி, தங்கைக்கு ஒரு கீதம், உயிருள்ளவரை உஷா, உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி, என் தங்கை கல்யாணி, சம்சார சங்கீதம், சாந்தி எனது சாந்தி, எங்க வீட்டு வேலன், சிம்புவை அறிமுகப்படுத்தின காதல் அழிவதில்லை படம் வரைக்கும் இவருடைய பட டைட்டில்கள் எல்லாமே ஒன்பது எழுத்துக்கள், நயன் லெட்டர்ஸில் தான் இருக்கும். இவருக்கு ஜோதிடத்திலையும் நியூமராலஜிலையும் பயங்கர நம்பிக்கை அதிகம். அதனால் இவர் படங்களுக்கு ஒருதலை ராகத்தில் இருந்து எல்லா பட டைட்டில்களுமே ஒன்பது எழுத்துல வர்ற மாதிரி இவர் பார்த்துப்பார். இப்படி ஒரே படத்தில் கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, இசை, பாடல்கள், இயக்கம்னு அனைத்து பொறுப்புகளையும் எடுத்து அந்த படத்தை முடிக்கிற டி ராஜேந்தர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தொடவே இல்லை. அது என்னன்னா எடிட்டிங். அதை பற்றி அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், எடிட்டிங்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த வேலையை பார்க்கணும், என்னால் ஒரு வேலையை ஒரு இடத்துல உட்கார்ந்து பார்க்க முடியாது அப்படின்னு அவர் பதில் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவர் இசையமைக்கிறது கூட அவர் ஒரு ரெக்கார்டிங் தேட்டரில் உட்கார்ந்து அவர் பாடல்களுக்கு டியூன் அமைக்கிறதே மாட்டார். எப்பவுமே அவர் கதவு, அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மேஜையில், அவர் பயணம் பண்ணும்போது காரில் அங்கே இருக்கிற பொருளை தட்டி அதை ஒலி எழுப்பி அதன் மூலமாக தான் அவர் வந்து தன்னுடைய பாடல்களுக்கு மெட்டமைச்சிருக்கிறார். இப்போ வரைக்கும் அவர் அதையே பழக்கமாக வச்சிருக்கார். டி ராஜேந்தர் எப்போ ஹீரோவானார்? அவர் முதல் படம் ஒருதலை ராகத்தில் இருந்து வசந்த அழைப்புகள், ரயில் பயணங்கள் இதில் எல்லாமே கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கிறார். ஆனால் அவருக்கு படம் இயக்கிறது தான் முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. நடிக்கிறது, அதுவும் ஹீரோவாக நடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஆசை அவருக்கு இல்லவே இல்லை.
அடுத்தடுத்து சில்வர் ஜூப்ளி படங்களை கொடுத்து தயாரிப்பாளருக்கு லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்குற இயக்குனராக டி ராஜேந்திரன் தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார். அந்த காலகட்டத்தில் டி ராஜேந்திரனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ரஜினியை ஹீரோவா வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு. அதுக்காக அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வச்சு ஒரு கதையை ரெடி பண்றாரு. அந்த கதை தான் தங்கைக்கு ஒரு கீதம். இந்த கதையை எடுத்துக்கிட்டு ரஜினியை அவர் அணுகிறாரு. ரஜினி கிட்ட இந்த கதையை சொல்றாரு. இந்த கதையை கேட்ட ரஜினி, கதை ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இந்த கதையில நான் நடிக்கிறதை விட ஏன் நீங்களே நடிக்கக்கூடாது அப்படின்னு டி ராஜேந்திரனுக்கு ஒரு புது ரூட்டை போட்டு கொடுத்தாரு ரஜினி. ரஜினி சொன்னதை கேட்டுக்கிட்டு ஆரம்பத்துல தயங்கினாலும் சரி இதை செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு டி ராஜேந்திரன் தங்கைக்கு ஒரு கீதம் படத்துல ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சார். அப்படிதான் டி ராஜேந்திரன் ஹீரோவா நடிக்கவே வந்தார். ரஜினிக்காக எழுதப்பட்ட கதை இதை டி ராஜேந்திரன் நடிக்கும்போது ரஜினி செய்யற மேனரிசம் ஸ்டைலை இவருடைய தன்னுடைய பாணியில் ஒன்று செய்யும் போது அது தனிப்பட்ட ஒரு ஸ்டைலா டி ராஜேந்திரன் ஸ்டைலா அது உருவாகுச்சு. இப்படித்தான் டி ராஜேந்திரனோட பாணின்னு ஒன்று சினிமாவில் உருவாக ஆரம்பிச்சது.
நீ எங்க வீட்டு பிள்ளைகளை ஊட்டி வளர்க்கல, உன் பிள்ளைகளை தான் ஊட்டியில வளர்க்கிற. இவன் வீட்டு குழந்தைங்க ஊட்டி கான்வென்ட்ல படிக்குதியா.
டி ராஜேந்தர் அப்படின்னாவே அடுக்குமொழி வசனம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி சினிமாவில் உரைநடை தமிழ் இருந்துச்சு. அதற்கு அப்புறம் மேட்டுக்குடி மக்கள் பேசுகிற ஸ்ரீமன் நாராயணன், சார்வால் இந்த மாதிரியான வசனங்கள் தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு எழுபதுகளில் பாரதி ராஜா, பாலச்சந்தர், ஸ்ரீதர் இவங்களோட வருகைக்கு பிறகு நடைமுறை பேச்சு வழக்கு சினிமாவில் அறிமுகமாச்சு. அந்த காலகட்டத்தில் எண்பதுகளில் தான் டி ராஜேந்தர் சினிமாவுக்கு வர்றாரு. அவர் அறிமுகப்படுத்தினது தான் அடுக்குமொழி வசனங்கள். இந்த அடுக்குமொழி வசனங்கள் ரைமிங்காக டைமிங்காக பேசுறது அப்படிங்கிறது டி ராஜேந்திர பாணி அப்படின்னே ஒரு பேர் பெற்றுச்சு.
அடிச்சாதான் மணி ஒலிக்கும், அடிக்காட்டா அது ஒலிக்காது. என்ன ஒண்ணு, ஒலிச்சாலும் அது மணிதான், ஒலிக்காட்டாலும் அது மணிதான். அது மாதிரி உன்னதான் விரும்புகிறேன்னு உதடு ஒலிச்சாலும் அது காதல் தான். ஒண்ணுமே சொல்லாம உள்ள ஒளிச்சாலும் அது காதல் தான்.
டி ராஜேந்தர் தன்னுடைய அடுக்குமொழி வசனங்களை வெறுமே பஞ்சு டைலாக்கா மட்டும் இல்லாமல் கதாபாத்திரங்கள் தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்காகவும் பயன்படுத்தினார். குறிப்பாக ஒரு படத்தில் கணவனால் கொடுமைப்படுத்தப்படுற ஒரு பெண் தன்னுடைய தாய்க்கு தொலைபேசியில் பேசுவா. அப்படி பேசும்போது அந்த அம்மா சொல்லுவாங்க, நீ அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு. அப்போ அந்த பெண் சொல்லுவா, ஆமாம்மா அடிக்கு அடிதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு தன் கணவன் தன்னை அடிக்கிறான் அப்படிங்கிறத சூசகமாக சொல்கிற மாதிரியான டைலாக் வச்சிருப்பார். அதே மாதிரி இன்னொரு படத்தில் கதாநாயகனும் கதாநாயகியும் பேசிகிட்டு இருக்கும்போது கதாநாயகி எனக்கு ஊட்டி பார்க்கணும்னு ஆசை அப்படின்னு ஊட்டிக்கு போகணுங்கிறத அவ சொல்லுவாள். ஆனால் கதாநாயகனுக்கு அவளுக்கு ஊட்டி விடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதனால அவன் சொல்லுவான், ஆமாம் எனக்கும் தான் ஊட்டி பார்க்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லுவான். இப்படி எல்லா கதாபாத்திரமே ரொம்ப ரைமிங்காக டைமிங்காக பேசுகிற மாதிரி அவர் வச்சிருப்பார். இன்னைக்கு அது பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது ஒரு கிரிஞ்சா தெரியறதுக்கு காரணமும் இதுதான். டி ராஜேந்தர் அப்படின்னாவே அடுக்குமொழி வசனம், பாடல்கள், இசை, பாடல் வரிகள் இது மட்டும் இல்லாமல் அவருடைய ஹேர் ஸ்டைலும் தாடியும் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு வரைக்கும் அவரை தாடி இல்லாமல் நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். அப்படி அவருக்கு தாடி மேலே எப்படி ஒரு பிடிப்பு வர்றதுக்கு காரணம் என்ன? ஏன் அவர் அந்த தாடி எடுக்க மாட்டேங்கிறார்?
பல பேர் சொல்லுவாங்க அவருக்கு காதல் தோல்வி ஏற்பட்டுச்சு, அதனால தாடி வளர்க்க ஆரம்பிச்சார், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு. ஆனால் அது உண்மை இல்லை. தாடிக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை ஒன்று இருக்குது. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இளமையில் இவர் ஒரு வறுமையான சூழ்நிலையில தான் வளர்ந்தார். அந்த காலகட்டத்தை தான் இவர் காலேஜுக்கு போனார். தாடியும் வளர ஆரம்பிச்சது. ஷேவ் பண்ணுறதுக்காக தனக்கு உதவி பண்ணிட்டு இருந்த உறவினர்கிட்ட காசு கேட்டார். அப்போ அவர் இந்த மூஞ்சிக்கெல்லாம் ஷேவிங் ஒரு கேடா, நீ எல்லாம் ஷேவ் பண்ணினா காசும் மிச்சம் பிளேடும் மிச்சம் அப்படின்னு அவர் கிண்டல் பண்ணிட்டார். தான் ஷேவ் பண்ணுறதுக்கும் கூட லாய்க்கு இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம நிலைமை மோசமாயிடுச்சா அப்படின்னு ஃபீல் பண்ண டி ராஜேந்திரன் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டு தான் இனிமேல் நான் ஷேவ் பண்ணுவேன் அப்படின்னு தாடியை எடுக்கிறதையே அவர் மறந்துட்டாரு. தொடர்ந்து தாடி தாடி வளர்க்க ஆரம்பிச்சார். அதற்கு பிறகு அவர் தாடி எடுக்கவே இல்லை, ஷேவ் பண்ணவே இல்லை. சினிமாவில் வந்து ஜெயிச்சிட்டாரு, பெரிய இடத்துக்கு போயிட்டாரு. ஆனால் தாடி எடுக்கலாம் அப்படின்னு அவர் முடிவெடுக்கும் போது தான் தான் தாடியே தனக்கு ஒரு அடையாளமாக மாறிடுச்சு அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார். அதனால தாடியே எடுக்க வேண்டாம் அப்படின்னு அவர் முடிவெடுத்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் அதை அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். இதுதான் அவரோட தாடிக்கு பின்னாடி இருக்கிற கதை.
ஆட்டங்காளி படுதாக்காளி சீன்காளி வாடா என் தக்காளி.
டி ராஜேந்தர் படங்கள்ல சண்டை காட்சிகள்ல வசனம் பேசிட்டு எதிரிகளை அடிப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சண்டை காட்சிகளில் இவர் அதிகமாக ரிஸ்க்கு எடுப்பார். ஆ சண்டை காட்சின்னு தான் ஒரு ஞாபகத்துக்கு வருது. இவர் படத்துல சத்யராஜ் வில்லனா நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல சத்யராஜுக்கு இவருக்கு ஒரு சண்டை காட்சி இருந்துச்சு.
வந்துட்டண்டா என் மச்சி.
அப்போ தத்ரூபமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டி ராஜேந்தர் சத்யராஜ் எதிர்பாராத நேரத்தில் அவர் வயிற்றுல ஓங்கி குத்திட்டாரு. சத்யராஜுக்கு வலி பொறுக்க முடியல. யோ நீ மனுஷனாயா, நீ இப்படி அடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி திட்டிட்டு சத்யராஜ் ஷூட்டிங்கிலிருந்து பாதியிலேயே போயிட்டார். அதற்கு பிறகு டி ராஜேந்தர் சத்யராஜை நேரில் போய் பார்த்து சமாதானப்படுத்தி தான் கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சார். இதே மாதிரி இன்னொரு படத்துல ஓடுற ஜீப்ல இருந்து குதிக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த படத்தோட சண்டை பயிற்சியாளராக இருந்த ஜூடோ ரத்தனம் வேண்டாம், இதுக்கு டூப்பு போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆனா டி ராஜேந்தர் கேட்கல. ஓடுற ஜீப்ல இருந்து நானே குதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குதிச்சாரு. அப்படி குதிச்சதுல அவர் கால் எறும்பு முறிஞ்சு ரொம்ப நாள் அவர் சிகிச்சையில இருக்கிற மாதிரியான சூழ்நிலையும் உருவாச்சு. அந்த அளவுக்கு சண்டை காட்சியில ரிஸ்க் எடுக்கிறவர் தான் டி ராஜேந்தர். சினிமால பிஸியா இருந்த டி ராஜேந்தர் அந்த காலகட்டத்திலேயே திமுகல உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பூங்காநகர் தொகுதியில ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அந்த காலகட்டத்தில் சட்டமன்றத்துக்குள்ள ஒரு எம்எல்ஏவா முதல் முறையா நான் பேண்ட் போட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட் போட்டுட்டு ஒரு எம்எல்ஏவா உள்ள போனார். இப்படி எல்லாத்துலேயும் வித்தியாசத்தை விரும்பக்கூடியவர் தான் டி ராஜேந்தர். அதுலேயும் குறிப்பா அரசியல ரொம்ப துணிச்சலானவராக இருந்தார். ஏன்னா இவர் சினிமாவில் பிஸியா இருந்தப்ப எம்ஜிஆர் தான் முதல்வர். சினிமாவில் பிஸியா இருந்துட்டு எம்ஜிஆருக்கு எதிராக திமுகவை ரொம்ப தீவிரமா ஆதரிச்சிட்டு இருந்தார். இவர் எந்த அளவுக்கு அரசியலில் துணிச்சலா இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை உதாரணமா சொல்லலாம். அதிமுகவோட எம்எல்ஏ நெகமம் கந்தசாமி அப்படிங்கிறவர் கோவை தொகுதியில இவர் வெற்றி பெற்று தொடர்ந்து எம்எல்ஏவா ஆயிட்டு இருப்பார். இவருக்கு எதிராக இவர் போட்டியிடும் போது பிரச்சாரம் பண்றதுக்கு எதிர்கட்சியை சேர்ந்த யாருமே அங்க போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஏரியால ஒரு தாதாவாவே இவர் இருப்பார்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் இவரை எதிர்த்து நான் போய் பிரச்சாரம் பண்ணுற திமுகக்கு ஆதரவா அப்படின்னு டி ராஜேந்தர் ரொம்ப துணிச்சலாக அங்கே போனார். நெகமம் கந்தசாமியோட ஆதரவாளர்களால் அங்கே திமுகக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போகிற டி ராஜேந்திரனோட உயிருக்கே ஆபத்து வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு இருந்துச்சு. ஆனால் இந்த மிரட்டலுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயப்படாத டி ராஜேந்திரன் அந்த தொகுதியில் போய் நெகமம் கந்தசாமிக்கு எதிராக திமுகக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்தார். டி ராஜேந்தர் அப்படின்னா அடுக்குமொழி வசனம், பாடல்கள், பாடல் வரிகள், தாடி, ஹேர் ஸ்டைல் இதெல்லாத்தையும் மீறி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் அவர் சினிமாவில் சாதிச்சிருக்கிறாரு. என்னன்னா அவர் பாடலுக்கு போடுற செட். அவருடைய பாடல்கள் வெளியாகும் போது இந்த பாடலுக்கு அவர் என்ன மாதிரியான செட்டு அமைச்சிருப்பாரு அப்படின்னு பார்க்கறதுக்கே ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வரி பா உதடு அப்படின்னு ஒரு வரி வருது பாடல் அப்படின்னா அந்த உதடை பெரிய அளவில் அவர் செட்டு போட்டிருப்பார். கண் அப்படின்னு ஒரு வரி வருதுன்னா அந்த கண்ணையே மிகப்பெரிய அளவில் செட்டு போட்டிருப்பார். அந்த கண்ணு நகர்ற மாதிரி, அந்த உதடு நகர்ற மாதிரி, இப்படியான காட்சிகள்லாம் ஒரு பாடல்கள்ல வரும். அந்த அளவுக்கு இவர் ஆர்ட் ஒர்க்கில் ரொம்பவுமே கைதேர்ந்தவராக இருந்தார். சினிமாவில் மட்டும் இல்லைங்க, சினிமாவுக்கு வெளியிலையும் இவர் ஆர்ட் டைரக்டர் ஒர்க்கை காட்டியிருக்கிறாரு. எப்படின்னா இவர் தேர்தலில் போட்டியிடும் பொழுது இவருக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் எதுவோ அந்த சின்னத்தை மிகப்பெரிய செட்டாக போட்டு அந்த சின்னத்தை மக்கள் மத்தியில் காட்டி இவர் ஓட்டு கேட்பார். குறிப்பாக இவர் ஒரு முறை தேர்தலில் போட்டியிடும் பொழுது ரயில் பெட்டி சின்னம் இவருக்கு வழங்கப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் இவர் ஓட்டு கேட்க போன இடத்துல ரோடுகளில் இவர் தயாரித்த ரயிலை ஓட விட்டு அதை வச்சு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டிருக்கிறாருன்னா பாருங்களேன். தான் இயக்குன முதல் படத்தோட டைட்டிலில் தன்னுடைய பேரே வரல. அந்த படத்தை இது வரைக்கும் அவர் பார்த்ததில்லை. ஆனால் அதற்கு பிறகு தொடர்ந்து பத்து வருடங்கள் ஹிட்டு படங்கள் மட்டுமே கொடுத்து தமிழ் சினிமாவில் ரொம்ப பிஸியாக வெற்றிகரமான இயக்குனராக கோலேச்சி இருக்கிறாரு டி ராஜேந்தர். தமிழ் சினிமாவில் கதை, திரைக்கதை, வசனம், இசை, ஒளிப்பதிவு, பாடல்கள், இயக்கம் அப்படின்னு கோலேச்சின டி ராஜேந்தர் தன்னை மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகன் சிலம்பரசனையும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு திறமையான நடிகனாக அறிமுகப்படுத்தியிருக்கார்.
பேசுறதுன்னா பேச வைக்கிறது அவரு, நடிக்கிறதுன்னா நடிக்க வைக்கிறது அவரு, நிக்கிறதுன்னா நிக்க வைக்கிறது அவரு, நட போடுறதுன்னா நட போட வைக்கிறது அவரு. அவருன்னா நீங்க கேட்கலாம் அது யாருன்னு, சொல்லாமலேயே தெரியும் அது டி ஆருன்னு.
உங்களுக்கு பிடிச்ச டி ராஜேந்தருடைய அடுக்குமொழி வசனத்தை கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.